வேலூர் மாவட்ட பகுத்தறிவாளர் கழகத்தின் சார்பில் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தெருமுனை கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் குடியாத்தம் நகர தலைவர் பகுத்தறிவாளர் கழகத்தின் ப. ஜீவானந்தம் அவர்களே, இங்கே வரவேற்புரையாற்றிய மாவட்ட துணைத் தலைவர் பி. தனபால் அவர்களே மற்றும் இங்கே கழக பாடல் பாடிய திராவிட நகர தலைவர் சி. சாந்தகுமார் அவர்களே, இங்கே எனக்கு முன் பேசிய வேலூர் மாவட்ட அமைப்பாளர் பகுத்தறிவாளர் கழகத்தின் மா. அழகிதாசன் அவர்களே, வேலூர் மாவட்ட காப்பாளர் ஐயா டி. சடகோபன் அவர்களே, இங்கே ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் சென்னையிலிருந்து வந்து ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் அறிவொளி காணொலி இயக்கத்தின் இயக்குனர் தோழர் தாமோதரன் அவர்களே மற்றும் உள்ள தோழர்களே, இங்கே திமுகவின் அவைத் தலைவர்களே, அதே போல திமுகவின் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பகுத்தறிவாளர் கழகத்தின் சார்பாக மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கே இந்த தெருமுனை கூட்டத்தில் பத்து ஆண்டுகளில் சமஸ்கிருதத்திற்கு இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பது கோடியா என்ற ஒரு தலைப்பிலே இங்கே தெருமுனை கூட்டத்திலே தோழர்கள் அனைவரும் இங்கே பேசினார்கள். இந்த துண்டறிக்கையை இங்கே மக்களிடத்திலே விநியோகம் செய்துள்ளோம். இது திராவிட கழகத்தின் தமிழர் தலைவரின் கட்டளை. இந்த துண்டறிக்கை ஒவ்வொரு மக்களிடத்திலும் சென்று சேர வேண்டும். காரணம் என்னன்னா, தமிழக மக்களுக்கு ஒன்றிய அரசு செய்கின்ற துரோகம் மக்களிடையே தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்தினாலே தமிழர் தலைவர் அவருடைய கையொப்பம்படி அவருடைய எழுத்திலே இந்த துண்டறிக்கையை தயாரித்து எங்களுடைய எங்களுக்கு இதை ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டும் என்று கட்டளையிட்டுள்ளார். அந்த பணியை தான் இன்று நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா சமஸ்கிருதத்திற்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு கோடி ஒன்றிய அரசு பத்து ஆண்டுகளில் ஒதுக்கி இருக்கிறது. ஆனா இங்கே தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஒடிசா போன்ற அந்த மொழிக்கு வெறும் நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி மட்டும்தான் ஒதுக்கியிருக்கிறாங்க. அப்போ ஏன் இந்த நிலைப்பாடு அப்படின்றதான் இங்கே நாங்கள் மக்களிடத்திலே சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். இது ஒரு ஆரிய திராவிட போராட்டம் தான், நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆரிய திராவிட போராட்டம் காலாகாலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு வடிவத்திலே இந்த ஆரிய திராவிட போராட்டம் நடக்கின்றது. இப்போ நமக்கு இந்த ஒதுக்கீடு தமிழ் மொழிக்கு இப்படி தரல அப்படின்றது மட்டும்தான் மக்களுக்கு தெரியும். இதற்குள்ள எவ்வளவு சூட்சமம் இருக்கிறது. அறிஞர் அண்ணாதான் சொல்லுவார், சூட்சமம் புரிகிறதா தம்பி என்று அவருடைய கட்டுரைகளை எழுதுவார். அதுபோல சூட்சமம் புரிகிறதா என்பதை இங்கே இருக்கின்ற தோழர்களை பார்த்து நாங்கள் கேட்கின்றோம். ஏன் இப்படி வந்து சமஸ்கிருதத்திற்கு மட்டும் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணு கோடியை கொடுக்கிறாங்க, மற்ற மொழிகளுக்கெல்லாம் நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி மட்டும்தான் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா இங்கதான் நாம வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்திகள் இருக்கின்றது. நீங்க எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கு இந்திய இந்தியாவின் மக்கள் தொகை அப்படின்னு பார்த்தோம்னா நூத்தி நாற்பத்தி அஞ்சு கோடி சுமார். அதுல ஆண்கள் எழுபத்தி மூணு கோடி பேர் இருக்கிறாங்க, பெண்கள் வந்து எழுபத்தி ரெண்டு கோடி பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இங்கே தமிழ் பேசுபவர்கள், இந்தியாவிலே தமிழ் பேசுபவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி அஞ்சு கோடி பேர் இருக்கிறாங்க. அப்போ சமஸ்கிருதம் பேசுறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தான் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு அவங்க கொடுத்தது ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு கோடி. இங்கே நாம வந்து தமிழ் பேசுறவங்க மட்டுமே பார்த்தோம்னா இந்தியாவுல எட்டு புள்ளி அஞ்சு கோடி பேர். இவங்களுக்கு ஐந்து மொழியை சேர்த்து கொடுத்தது நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி. இது எவ்வளவு ஒரு அநியாயமான ஒரு அரசாங்கம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பார்த்தோம்னா எல்லாருமே சொல்லுவாங்க, இன்று இது வந்து சமஸ்கிருதத்திற்கு எதற்காக கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்க மேலோட்டமா பார்த்தோம்னா உங்களுக்கு புரியாது. நான் ஏற்கனவே சொன்னதை போல இது ஆரிய திராவிட போராட்டம். இந்த ஆரிய திராவிட போராட்டம் என்பது சொல்லும் பொழுது இங்க தமிழ் தமிழ்னு எல்லாருமே பேசுவாங்க. தமிழ் மொழிதான் எங்களுடைய உயிர் மூச்சு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. எல்லாருமே மேடையில பேசுறாங்க. எத்தனை பேர் இந்த தமிழ் மொழிக்காக எவ்வளவு குறைந்த தொகையை ஒதுக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு போராடி இருக்கிறாங்க, பேசி இருக்கிறாங்க. இதுதான் எங்களுடைய கேள்வியே, இதுதான் எங்களுடைய தலைவரினுடைய கேள்வி. அப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்துல பார்த்தோம்னா எல்லாருமே சொல்றது தந்தை பெரியார் அவர்கள் தமிழை வந்து காட்டு மிராண்டி மொழி அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்ட்டு வீராவேசமா பேசுவாங்க, சத்தம் போட்டு பேசுவாங்க. எல்லாமே பேசக்கூடியவர்கள் தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு தந்தை பெரியார் சொன்னார். ஆமா சொன்னார், தந்தை பெரியார் காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னார் என்பதை நாங்கள் முழுமையாக ஒப்புக்கொள்கிறோம். ஏன் சொன்னாருன்றதை சொல்ல மாட்டாங்க. தமிழை காட்டு மிராண்டி மொழி சொன்னாரு அப்படின்னு வீரவசனம் பேசுறவங்க ஏன் சொன்னாருன்னு சொல்லணும் இல்லையா? அறிவு நாணயம் இருக்கிறவர்கள் அதை சொல்லணும். ஆனா அதை சொல்லாம இதை மட்டும் சொல்ல வேண்டிய காரணம் என்னன்னா, அவர்கள் வந்து தந்தை பெரியாரை இழிவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஆனா தமிழை வந்து காட்டு மிராண்டி மொழின்னு ஏன் சொன்னாரு அப்படின்னா திராவிடர் கழகத்துக்காரர்கள் தான் நாங்க தான் சொல்லணும் வைக்கிறோம். காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாரு. ஆமா, இந்த தமிழ் மொழியில அறிவியல் இல்லை, அறிவியல் மனப்பான்மை இல்லை. ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் புராண கதைகளையும் புராண குப்பைகளையும் தமிழ்ல சொல்லி சொல்லி வச்சு என்ன வச்சிருக்கிறீங்க? இங்க ஒரு அறிவியல் மனப்பான்மை கூட இல்லாம இந்த நாட்டுல மக்க அடிச்சு வச்சிருக்கிறீங்களே, மழுங்க அடிச்சு வச்சிருக்கிறீங்களே அப்படின்ட்டு சொல்ற. அதே சமயத்துல சங்கராச்சாரியார் தமிழ நீச பாஷைன்னு சொல்ற. இத இந்த வீரவசனம் பேசுறவங்க யாருமே இது சொல்றது கிடையாது. சங்கராச்சாரியார் நீச பாஷை பேசுறாரு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றதே இல்லை. காரணம் என்னன்னா, அங்க வந்து பார்ப்பனர்களுடைய அடிமைகள். அப்படி இருக்கும்பொழுது பார்ப்பனர்களுடைய அடிமைகள் சங்கராச்சாரியாரை பத்தி பேச மாட்டாங்க. சங்கராச்சாரியார்கள் மட்டுமல்ல, பார்ப்பனர்கள் யாரையுமே பேச மாட்டாங்க. அந்த இடத்துல மட்டும் பேசாம ஒண்ணு பேசினா பார்ப்பனர் அல்லாதவர்களை பேசணும், அப்படி இல்லைன்னா கலைஞரை பேசணும், அப்படி இல்லை அப்படின்னா இப்ப இருக்கின்ற முதல்வரை பத்தி பேசணும். இப்படி பேசினா உங்களுக்கு காசு வரும். பார்ப்பனர்கள் கொட்டி கொடுப்பாங்க, ஆர் எஸ் எஸ் காரன் கொட்டி கொடுப்பான், ஒன்றிய அரசு கொட்டி கொடுக்கும். ஆகையினால கலைஞரை திட்டு, அதே போல இன்றைக்கு இருக்கின்ற முதல்வரை திட்டு நாங்க உடனே எப்படி வேணாலும் இது பண்றோம். ஆனா தப்பி தவறி கூட பார்ப்பனர்களையோ பிஜேபியோ பிஜேபியை சார்ந்த ஆர் எஸ் எஸ்ஐயோ இவர்கள் பேச மாட்டாங்க, பேசக்கூடாது. இவர்களுடைய கண்டிஷனே அதுதான். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் வந்து சங்கராச்சாரியார் நீசபாசன் சொல்றாரு அப்படின்னா சங்கராச்சாரியார் அதை தான் சொல்றோம் நாங்க. சங்கராச்சாரியர் நீசபாசன் சொல்றதுக்கும் தந்தை பெரியார் காட்டுமிராண்டி மொழி என்று சொல்வதற்கும் ஒரு எதிரி நம் மொழியை விமர்சனம் செய்வதற்கும் நம்முடைய தந்தை நம்மளுடைய மொழியை விமர்சனம் செய்வதற்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு எதிரி வந்து எப்படி வேணாலும் நம்மளை பத்தி பேசுவோம், எப்படி வேணாலும் சொல்லுவோம். ஆனா நம்முடைய தந்தை மகனை பார்த்து சொல்லும் பொழுது நீ உருப்படுற உருப்பட மாட்ட, நீ இப்படிதான் போவ, நாசமா போவ, ஒழுங்கா படிக்கலன்னா நீ நாசமா தான் போவேன்னு. அப்போ எதற்காக சொல்றாரு அப்படின்னு கேட்கணும். தந்தை பெரியார் வந்து காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார் என்றால் அதற்கு காரணம் நீ இந்த ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் நீ கட்டி அழுவுறதுனால இதுல எந்த விதமான பயனும் இல்லை. எதற்காக நீ இதை வந்து படிக்கிற, உனக்கு உன்னுடைய அறிவுக்கு இது உகந்ததா அப்படின்னு கேட்கிற. இது அறிவுக்கு உகந்தது இல்லை. காரணம் என்னன்னா ராமாயணமும் மகாபாரதமும் பார்ப்பனர்களின் உயர்வுக்காக எழுதப்பட்ட ஒரு நூல் ராமாயணமும் மகாபாரதமும். அதனாலதான் அந்த பெரியார் சொல்றாரு, இத வந்து தீயிட்டு கொளுத்துங்கன்ற, ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் தீயிட்டு கொளுத்துங்க அப்படின்ற. அப்படி ஏன் சொல்றாரு, அவ்வளவு கோபம் எதற்காக அப்படின்னா, பார்ப்பனர்கள் போர் புரியணும் அப்படின்னா போர்க்காலம் வந்தா பார்ப்பனர்கள் எப்படியெல்லாம் போர் புரியணும் அப்படின்னு சொல்லப்பட்டதுதான் மகாபாரதம். பார்ப்பனர்கள் எவ்வளவு தந்திரமாக வாழ வேண்டும், தந்திரமா எப்படி தப்பிச்சுக்கணும், தந்திரமா இந்த நாட்டுல எப்படி பொழைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டதுதான் ராமாயணம். ஆகையினால இந்த ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் கொளுத்துங்க. ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் மட்டும் அவர் கொளுத்த சொல்லல, கம்பரால் எழுதப்பட்ட கம்ப ராமாயணம் அப்படின்னா கம்பர் தானே எழுதினாரு, அந்த கம்பருடைய படத்தை கொளுத்துனாரு அந்த பெரியார். ஏன் கம்பர் மேல அவ்வளவு வெறுப்புனா, அவன் வந்து நம்முடைய இனத்துக்கு துரோகம் செஞ்சவன், இன துரோகி. ஆகையினால கம்பனுடைய படத்தை ஒவ்வொரு கூட்டத்திலையும் பகுத்தறிவாளர் கழகம் நடத்துற ஒவ்வொரு கூட்டத்திலையும் கம்பரனுடைய உருவப்படத்தை கொளுத்துங்க. அந்த கோபம் எதற்காக? அவருக்கும் கம்பருக்கும் தனிப்பட்ட விரோதமா? இல்ல.
இந்த திராவிட இனத்தை இழிவுபடுத்தி பார்ப்பனர் இனத்தை உயர்வுபடுத்திய அந்த கம்பனை கொடுத்து சொல்ற. அப்போ எல்லாருமே சொல்லுவாங்க, இங்க இருக்கின்ற புலவர்கள், இங்க இருக்கிற படித்த மேதாவிகள் அப்படின்னு இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கம்பனுடைய அந்த கவிதை நயத்தை பாருங்க, அந்த இலக்கியத்தை பாருங்க, அவருடைய சொல்ல பாருங்க, சொல்லாடல் எப்படி செஞ்சிருக்கிறார் பாருங்க அப்படின்னு. தந்தை பெரியார் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டார். அவர்களை பார்த்து ஒரே ஒரு கேள்விதான். சரி, அவருடைய இலக்கியம் சரி, இலக்கிய நயம் சரி, அவருடைய சொல்லாடல் சரி, எல்லாமே ஏத்துக்கிறோம், நல்லபடியா தான் இருக்கு. அதாவது அரிசி இருக்குது அப்படின்றதுனால மலத்துல அரிசிய இருக்குது, அதனால அந்த அரிசியை பொறுக்கி எங்களால் சாப்பிட முடியாது. மலத்துல இருக்கிற அரிசியை நாங்க எதுக்கே சாப்பிடணும் அப்படின்னு கேட்டவர் தான் தந்தை பெரியார். இதை விட உரைக்கிற மாதிரி, இந்த தமிழருக்கு உரைக்கிற மாதிரி என்ன கேள்வி கேட்க முடியும்? மலத்துல இருக்கிற அரிசியை எதுக்கு நாங்க எடுத்து சாப்பிடணும்? அப்போ எங்களுடைய இனத்தை இழிவு செய்யக்கூடிய இந்த ராமாயணமும் மகாபாரதமும் எங்களுக்கு எதற்கு அப்படின்னு கேட்டார். ராமாயணத்துல ராமர் தான் வந்து ஒரு நல்ல ஒரு மனிதர், அவர் தான் வந்து நல்ல கடவுள், அவர் தான் வந்து ஒருவனுக்கு ஒருத்தன் சொன்னவரு, இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ நாங்க கேட்கிற கேள்வி ஒரே ஒண்ணா, ராமர் வந்து அவ்வளவு உத்தமர் தானே, அவ்வளவு நல்லவர் தானே, எதற்காக தன்னுடைய மனைவியை சந்தேகப்பட்டார்? இந்த கேள்விக்கு பதில் சொல். சந்தேகப்பட்டவர் மட்டுமல்ல, அவர் தீ குளிக்க சொன்னார். தன்னுடைய மனைவிய சந்தேகப்பட்டதுல தீக்குழி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில ஒரு மோசமான ஒரு ஆள் தான் ராமர். அந் இந்த ராமாயணத்துல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா பல்வேறு செய்திகள் இந்த நம்முடைய இனத்தை இழிவு செய்யக்கூடிய செய்திகளாவே தான் இருக்கும். இன்றைய நிலையில நாம எடுத்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தா ராமாயணத்தை நாம படிப்பது நம்முடைய அறிவுக்கு உகந்தாத உகந்ததாக இல்லை. அதே போலதான் மகாபாரதமும். மகாபாரதத்தை எடுத்துக்கொண்டா ஒரு ஒரு பெண்ணுக்கு ஐந்து கணவர் எப்படி ஏத்துக்க முடியும்? இது நம்முடைய கலாச்சாரமா, நம்முடைய பண்பாடா, தமிழருடைய கலாச்சாரத்தில் இது இருக்கா? அப்போ ஆரிய கலாச்சாரத்தை இவர்கள் புகுத்துவதற்காக ஒரு பெண்ணுக்கு ஐந்து கணவர்கள் அப்படின்னு சொன்னா இந்த மகாபாரதத்தை நான் உங்களுடைய எங்களுடைய தமிழர்கள் ஏத்துக்கணுமா? அப்போ இதை கொளுத்துன்னு சொல்ல வேணாமா அப்படின்னு கேட்டவர் தான் தந்தை பெரியார். அப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் மொழி அப்படின்னா இன்றைக்கு நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் எங்க பார்த்தாலும் மேடையில திருக்குறள் சொல்றாங்க. திருக்குறள் சொல்றேன் பார், தமிழ் மேல தமிழ் மொழி மேல அவருக்கு எவ்வளவு பற்று எவ்வளவு பாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தமிழ் மொழி மேல எவ்வளவு பற்று பாசம் இருக்கிறவர் தான் சமஸ்கிருத மொழிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு கோடியும் தமிழ் மொழிக்கு நூத்தி நாற்பத்தி ஏழு கோடியும் கொடுத்தவர். ஆகையினால இது வந்து ஒரு மேடையில போடுகின்ற ஒரு நாடகம். இது மேடை நாடகம். மோடி பண்றது வந்து ஒரு மேடை நாடகம். இதை நாம ஏமாந்து ஏமாந்து விடக்கூடாது என்பதற்காக தான் இந்த இடத்துல நாங்க வந்து தெருமுனை பிரச்சாரம் நாங்க செய்துட்டு இருக்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி இப்ப நாம இங்க பேசுறோம் பாத்தீங்களா, இந்த மொழியிலேயே தமிழ் சுத்தமான தமிழ் எதுன்னு நம்மளுக்கே தெரியாது. காரணம் என்னன்னா அப்படி சம சமஸ்கிருதத்தோட இது கலந்து இருக்கு. இப்போ ஐந்து மொழிகள் சேர்ந்துதான் நூத்தி நாற்பத்தி ஏழு கோடின்னு சொன்னோம் இல்லையா? இந்த ஐந்து மொழிகள் நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி எதற்காக அப்படின்னா இங்கதான் அறிஞர் அண்ணாவுடைய சூட்சுமம் புரிகிறதா தம்பி அப்படின்னு கேட்டாரு பாத்தீங்களா, அதை நாம தெரிஞ்சுக்கணும். இங்க திராவிடர் மொழியான தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு இதுதான் வந்து திராவிடர் மொழி. அப்போ இந்த மொழிகளை அழிச்சிட்டோம்னா இங்க வேலையே கிடையாது, சமஸ்கிருதம் தான் இங்க இருக்கும் அப்படின்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனையில சமஸ்கிருதத்தை, செத்து போன ஒரு சமஸ்கிருதத்தை இங்க வாழ வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாருமே பாத்தீங்கன்னா செத்து போன செத்து போன பாம்பை பிடிச்சி ஆட்டி இருப்பாங்க, பார்த்திருப்பீங்க. அது போல இங்க செத்து போன ஒரு மொழிய இங்க வந்து வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி இங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு கோடியை கொடுக்குறோம். யாருடைய பணத்தை கொடுக்குறாங்க? நம் மக்களுடைய வரி பணத்தை கொடுக்குறாங்க. யாரும் பிரதமருடைய பணத்தை கொடுக்கல, அந்த ஒன்றிய அரசினுடைய பணத்தை கொடுக்கல. நம்முடைய உழைக்கின்ற மக்களுடைய வரி பணமும் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு கோடியில அடங்கி இருக்கு அப்படின்றத மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற செய்தியை நாங்க இங்க சொல்றோம். இப்போ பார்த்தோம்னா நம்மளுடைய மொழி அப்படின்னு பார்த்தா ஜாதி என்பது தமிழ் மொழியே கிடையாது. அதே போல பார்த்தீங்கன்னா தேவசம், திதி, கல்யாணம், கன்னிகாதானம், சொர்க்கம், நரகம், மோட்சம், இது எதுவுமே தமிழ் மொழி கிடையாது. இது எல்லாமே வடமொழி. இதை நாம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாமே நம்ம பயன்படுத்துகின்ற ஒன்று. வட்டார மொழியாக இருந்தாலும் நம்முடைய இதெல்லாம் நம்ம தமிழ்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனா தந்தை பெரியார் தான் சொல்றாரு, இது எதுவுமே தமிழ் மொழி அல்ல, இது எல்லாமே வடமொழி. இந்த மொழியை தான் அவங்க வச்சுருக்கிறாங்க. இது பாழ்படக்கூடாது, இது அப்படியே இருக்கணும். முன்னெல்லாம் வந்து பத்திரிகையில பாத்தீங்கன்னா கன்னிகாதானம் அப்படின்னு போடுவான். கன்னிகாதானம்னா என்ன? பெண்ணை வந்து மாப்பிள்ளைக்கு தானமா கொடுத்துறாராம். இப்ப கண் தானம் கொடுக்குற மாதிரி, உடல் தானம் கொடுக்குற மாதிரி இந்த வீட்டுல இருக்கிற பெண்ணை கண்ணிய தானமா கொடுத்துடுறாரு. அவர் தானமா வாங்கிட்டாருன்னா அதுக்கப்புறம் அவருக்கு அவருடைய விருப்பம் எப்படி வந்து கண் தானம் கொடுத்துட்டா நம்ம மருத்துவர் யாருக்கு அந்த கண் தேவைப்படுதோ அவங்களுக்கு வச்சிருக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. அது மாதிரி கண்ணிய தானமா கொடுத்துட்டா அந்த கணவர் அந்த பெண்ணை அடிக்கலாம், உதைக்கலாம், துன்புறுத்தலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், சாவழ கூட அடிக்கலாம். இதுதான் வந்து அவருக்கு கொடுக்குற கன்னிகாதானம். இந்த நிலைமைதான் இப்போ வரணும் அப்படின்னு ஆசைப்படுகின்ற ஒரு பார்ப்பன கூட்டம் தான் இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. இப்போ நாம சமஸ்கிருதம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்கலாம், சூத்திரன் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த சூத்திரன்ற மொழியே அந்த சொல்லு வடமொழி தான் அப்படின்னு தந்தை பெரியார் மிக அழகாக சொல்றாரு. இப்போ நீங்க பெரியாருடைய அவருடைய செயல்பாடெல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் மக்களுக்கு டெமோ காட்டுறது தான் அவருடைய வேலையே. மக்களுக்கு தெ தெளிவா தெரியணுன்றதுனால அவர் வந்து ஒவ்வொன்றையுமே டெமோ காட்டுவாரு. சூத்திரன் அப்படின்னு சொல்லும் பொழுது மனு தர்மத்துல சொல்லப்பட்ட ஒரு செய்தி. மனு தர்மத்துல அது மனு தர்மம் சொல்லக்கூடாது, மனு அதர்மம். ஆனா இவர்கள் நூலுக்கு பெயர் மனு தர்மம் நூல் அப்படின்னு சொல்லிடலாம். அந்த பெரியார் தான் மிக அழகாக சொன்னாரு, அந்த மனு தர்மத்திலே இருக்குது சூத்திரன் ஒரு ஒரு வார்த்தை. அப்ப சூத்திரன்னா யாரு அப்படின்னும் போது பெண்களுக்கு தான் தந்தை பெரியார் மிக அழகாக சொன்னார். பெண்களே, இங்க இருக்கிற பெண்களே, நீங்க அனைவரும் அந்த ஒரு விளக்கு மாரத்தை எடுத்துக்கோங்க. விளக்கு மாரத்தை ஒரு கையில எடுத்து, அந்த மனு தர்மத்தை ஒரு கையில எடுத்து, அந்த விளக்கு மாரத்தால அந்த மனு தர்மத்தை அந்த நூலை அடிங்க அப்படின்றாரு. அப்போ நீங்க அடிச்சீங்கன்னா ரோட்ல போற வரவன் என்னம்மா விளக்கு மாரத்தால அந்த அந்த நூலை புத்தகத்தை அடிக்கிறியே என்னன்னு கேட்பான். அப்படி கேட்கும் பொழுது இந்த மனு தர்மத்துலதான் என்ன வந்து விபச்சாரி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, பெண்களை விபச்சாரின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆகையினால இந்த விளக்கு மாரத்தால நான் அடிக்கிறேன்னு சொல்லு. எப்படி தந்தை பெரியார் எப்படி பழக்கப்படுத்துறார் பாரு மகளிரை. இந்த நிலை வந்து நமக்கு இருக்கணும். அப்படி இருந்தாதான் பெரியார் இன்னொன்னு சொல்றாரு, அதாவது தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இந்த மொழியெல்லாம் வடமொழி கலந்து இருக்குது. வடமொழி கலந்ததுனால அவர்கள் வந்து தனித்தனியா அந்த மொழியை சொல்றாங்க. அந்த வடமொழியை பிரிச்சுட்டு நாம பார்த்தோம்னா எல்லாமே தமிழ் மொழி தான். தமிழில் இருந்து உருவாக்கப்பட்ட மொழிகள் தான் இந்த தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு தந்தை பெரியார் மிக அழகா சொல்றாரு. இப்போ நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, இது எதற்காக இந்த நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி மட்டும்தான் நமக்கு கொடுக்குறான்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி எதற்காக கொடுக்குறான்னா, அவன் வந்து இந்த ஐந்து மொழியும் அழிஞ்சு போகணும், நம்முடைய மொழி அழிஞ்சு போகணுன்ற ஒரே காரணத்திற்காக தான் சமஸ்கிருதம் வாழணும், பார்ப்பனர்கள் வாழணும், பார்ப்பனர்களுடைய தன்மை வாழ வாழணும், பார்ப்பனர்களுடைய கலாச்சாரம் வாழணும் அப்படின்றதுனாலதான் அவன் வந்து சமஸ்கிருதத்தை அந்த அந்த அமௌண்ட்டை கொடுக்குறான். அவனுக்கு தெரியும் இந்த மொழி செத்த மொழி தான், ஆனாலும் இதை எப்படியாவது நம்ம வாழ வைக்கணும் அப்படின்றதுதான் அவனுடைய நோக்கம். அந்த நிலையை நாம வந்து உணரணும். உணர்ந்தாதான் இந்த